Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Walk in the Spirit, ஆவியிலே நடந்து கொள்ளுவோம் என்கிற தலைப்பில தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இந்த நாள் அதிகாலை பொழுதுல தேவன் நமக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வைத்திருக்கிறார். நம்மை சூழ நடக்கிற அநேக காரியங்களுக்கு நடுவில நமது வாழ்வின் இறுதி மூச்சு வரை நம்மை அருமையாய் வழிநடத்தி செல்ல கர்த்தர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் அவர் மறப்பது இல்லை. இந்த நாள் வேத பகுதியை நாம் வாசிக்கும் போது கலாத்தியர் அதிகாரத்துல ஐந்தாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று, ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாது இருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாக, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கு ஒன்று விரோதமாய் இருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்கள், ஆனால் நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள். இதனால பலன் என்ன? ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்வது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது அது எதை குறிப்பிடுகிறது என்று நாம் பார்க்கும்போது ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் பத்து. தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது. நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாய் இருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. ஆவியிலே நடக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பாங்க? ஒளியிலே தேவன் இருப்பது போல தாங்களும் இருப்பார்கள். ஒளியிலே தேவன் எப்படி நடந்தார்? பிதாவாகிய தேவனோடு ஒருமனப்பட்டவராய் இருந்தார், ஐக்கியப்பட்டவராய் இருந்தார், பிதாவை உயர்த்தி காண்பிக்கிறவராய் இருந்தார்.
பிதாவாகிய தேவனுக்கும் மாம்சத்திலே நாம் காணப்படுகிற மண்ணான நமக்கும் நடுவிலே அவர் இணைக்கிறவராக, பிணைக்கிறவராக, பிதாவின் தற்சுரூபமாக இந்த உலகத்திலே அவர் வந்து உதித்தார். இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது மாம்சத்தினுடைய கிரியைகள் இதை ஆவியினாலே அழிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறோம். ஆனா இருளிலே நடக்கும்போது நாம் அதை உணர வேண்டும். எது இருள்? நம்மை போல கிறிஸ்துவாகிய தலையோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு சரீரத்தின் அவயவத்துக்கு நாம் செய்கிற துரோக செயல்கள், அவர்களிடத்துல உண்மை அல்லாதபடி நடக்கிற காரியங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, ஒளியில் அவர் இருக்கிறது போல ஒளியில் நீ நடந்தால் நீ கட்டாயமாக பிறரோடு ஐக்கியப்பட்டு இருப்பாய். ஆண்டவருடைய இரத்தம் நம்மை சுத்திகரிக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது. இத்தனை விலையேற பெற்ற இரத்தத்தை தேவன் நமக்காக சிந்தி இருக்க, அந்த பரிசுத்த இரத்தத்தையும் அந்த தேவனுடைய ரட்சிப்பையும் உதறி தள்ளிவிட்டு நாம் வாழ்வது எப்படிப்பட்டதாம்? கிறிஸ்துவுடைய அந்த பிரஷியஸான விலையேற பெற்ற இரத்தத்தை காலின் கீழ் போட்டு மிதிப்பதற்கு சமமானது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த நாள் நம்முடைய செயல் எப்படி இருக்கிறது? ஆவியிலே நான் நடக்கிறேனா? மாம்சத்தின் கிரியைகளை அழிப்பதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேனா? மாம்சத்தின் கிரியைகள் எவைகள்? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. இவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இவைகள்தான் அழிக்கப்பட வேண்டியது. நாம் இவைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆவியினாலே இவைகளை நாம் மேற்கொள்ள வேண்டுமென்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே ஒருபோதும் சுதந்தரிப்பது இல்லை என்று கலாத்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியிலே நடப்பதுனா என்ன? சத்தியத்திலே நடக்கிற காரியம். நீதிமொழிகள் இருபது பதினொன்று, பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினாலே விளங்கும். இன்னைக்கு நாம் ஒருவரோடு ஒருவர் பேசும்போதும், நம்மை அநேகருக்கு முன்பாக நாம் நிறுத்தி இருக்கும் போதும், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பது சில நிமிடங்கள் அவர்களோடு பேசினாவே புரிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, ஒரு மனிதனுடைய செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதனுடைய நடக்கையினாலேயே, சிறு குழந்தைகளானாலும் நடக்கையினாலே நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது அறுபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தைகளை காத்து நடக்கிறேன் என்று சொல்லி. Before I was afflicted, I went astray, but now I keep your word. இப்போ இந்த ஆவியிலே நடக்கும்போது, வார்த்தையிலே நடக்கும்போது நமக்கு கிடைப்பது என்ன என்று நாம் பார்க்கும்போது, உபத்திரவப்படுவதற்கு முன்பு இருந்த ஸ்பாவங்களை விட திவ்ய ஸ்பாவங்கள் அதற்கு பிறகு வரும்போது, அந்த உபத்திரவத்தை கடந்து வரும்போது நமக்குள்ளிருந்து வெளிப்படுவதினால் நாம் அவருடைய வார்த்தைகளை இருதயத்திலே வைத்து வைத்திருப்பது கட்டாயமாக உறுதிப்படும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நாம ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுகிறோமா? நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்காது. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் ஒரு மனிதன், ரட்சிக்கப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில இருந்து ஒரு நாளும் தீமையான காரியங்கள் புறப்படக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உன் வாயிலிருந்து புறப்படக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தையை மாத்திரம் பேசுங்கள் என்று சொல்லி நம்மோடு நெருங்கி பழகிறவர்களோட கொஞ்ச நேரம் அவளோட பேசும்போதே தெரியும் அவர்கள் மாம்சத்துக்கு உரியவர்களா இல்ல ஆவிக்கு உரியவர்களா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆதலால் இந்த கடைசி கொடிய காலங்களிலே மாம்சமும் ஆவியும் ஆவியும் மாம்சத்துக்கு விரோதமாகவும் இன்று இச்சித்து போர் செய்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்க நம்மை அர்ப்பணிப்போம். நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழும்பும் போது நான் ஆண்டவருடைய பாதையிலே நான் நடக்க போகிறேன், கர்த்தருடைய வெளிச்சத்திலே நடக்க போகிறேன், அவர் காண்பிக்கிற சிறிய வெளிச்சத்திலே என் பாதங்களை கடந்து நான் நடக்க போகிறேன் என்று சொல்லும் போது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிச்சத்தை மாத்திரம் அல்ல, விடுதலையை மாத்திரம் அல்ல, ஆசீர்வாதங்களையும் கொடுக்க வல்லதாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி இருக்கிறார். இந்த ஆலோசனைக்கு செவி கொடுக்கும் ஞானிகளா நாம என்று யோசித்து பார்க்க வேண்டும். தேவனது ஆலோசனைகள் துன்மார்க்கனுக்கு எப்படி இருக்குமா? அது அவனுக்கு பிடித்தம் இல்லாத ஒரு காரியமாக காணப்படும். இன்றைக்கு நாம் ஆவிக்குரியவர்களா, மாம்சத்திற்கு உரியவர்களா? நமக்கு வருகிற அனுதின போராட்டங்களிலே நாம் அதை நிரூபிக்கிறவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆவிக்கு ஏற்றபடி வாழ்ந்து பெலிஸ்தர்களை முறியடிக்க வேண்டிய சிம்சோன் மாம்சத்துக்கு ஏற்றவனாய் நடந்து அதே பெலிஸ்தரால் ஒடுக்கப்பட்டு கடைசியில அவனுக்கு தேவனது மீட்பு கிடைத்தது. அவன் பெலிஸ்தர்கள் அனைவரையும் அப்படியே அதே இடத்திலேயே சாக பண்ணி தானும் செத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்று ஆவிக்கு ஏற்றபடி நடப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் இன்னும் மாம்சத்தினுடைய காரியங்களுக்கு செவி கொடுப்போமானா நம்மிடத்துல தேவன் எப்படி பங்கு கொள்ள முடியும்? நான் தேவனுடைய பிள்ளை என்று எப்படி சொல்ல முடியும்? ஆண்டவருடைய வார்த்தையை கவனித்து உற்று நோக்கும் போது நமக்குள் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிற ஸ்பாவங்கள் உண்டாகும். இந்த ஸ்பாவங்கள் நம்மை பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாற்றக்கூடியதாய் காணப்படுகிறது. ஓட்டம் தொடருகிற அநேகர் உண்டு. முற்றும் முடிய நிற்க வேண்டும் என்று, நிலை நிற்க வேண்டும் என்று ஓடுகிறவர்கள் ஒரு சிலர் மட்டுமே. இந்த இரண்டு வகையில நாம் எப்படிப்பட்டவர்களாக நாம் காணப்படுகிறோம்? ஒளியில் இருக்கிறோம், நாங்க எங்க தேவனை போல என்று சொல்லுகிறோம். ஆனா ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்கு எவ்வளோ தடைகளை செய்கிறோமே. சில பேர் கர்த்தரை அறிந்தவர்கள் கூட ஒரு குடும்பத்தையோ ஒரு தனிப்பட்ட நபரையோ இல்லாமல் அழிக்க வேண்டும் என்பதற்காகவே தங்களுடைய ஹோல் லைஃபையும் அவர்கள் வீணாக்கி கொண்டு இருக்கிறாங்க. தங்களுடைய பணங்களை வீணாக போட்டு கொண்டு இருக்கிறாங்க. உறங்காத தூங்காத இரவுகளால் தங்களை வருத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா ஒன்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த யுத்தம் என்னுடையது, நீ அதை விட்டுரு அப்படின்னு சொல்றாரு. இந்த யுத்தம் என்னுடையது, பழி வாங்குதல் என்னுடையது, நானே பதில் செய்வேன். நீயோ எனக்கு உரியவளாக நீ நடந்து கொண்டு இரு, எனக்கு முன்பாக உத்தமனா இரு என்று அப்ரஹாமுக்கு தேவன் சொன்னது போல இந்த கடைசி கொடிய காலங்களிலே இந்த சத்தம் கேட்கிற உங்களோடும் என்னோடும் கர்த்தர் பேசுகிறவராய் இருக்கிறார். அதிகாலையிலே தேவனுடைய எச்சரிப்பை இன்று பெற்றிருக்கிறோம். ஆவிக்கு ஏற்றபடி நட, ஆவிக்கு ஏற்றபடி நீ நடக்க துணிந்து விட்டாயானா, அதற்கு உன்னை பழக்கப்படுத்தி கொண்டாயானா, மாம்சத்தின் கிரியைகள் அனைத்தும் அப்படியே எரிந்து போகும், அவைகள் கட்டப்படும். நிறைவானது வரும்போது குறைவானவைகள் ஒளிந்து போகும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால் தான் மேலான காரியங்களை சிந்தியுங்கள், கீழானவைகளை அல்ல, நித்தியத்துக்குரிய காரியங்களை, மேலான காரியங்களை யோசிங்க என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக நமது நாட்களை விருதாவாக கழித்து கொண்டு இருக்கிறோமா? நாட்கள் விலையேற பெற்றது என்று சொல்லி அதை கவனமாக கழித்து கொண்டு இருக்கிறோமா என்பதை நாம் நினைத்து பார்ப்போம். இன்றைக்கு நம்மை சூழ எத்தனையோ தேசத்தின் பல பகுதிகளில், உலக நாடுகளின் பல பகுதிகளில் வேதனையான பாதையை கடந்து போகிற பிள்ளைகளுக்கு ஆவியானவர் சொல்லுகிற நன்மைகளை நாம் செய்கிறோமா, அல்லது மாம்சத்தின் கிரியைக்கு நாம் முதலிடம் கொடுத்து அந்த ஆவியானவருடைய ஆலோசனைகளை அபத்தம் பண்ணி போடுகிறோமா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சுவிசேஷத்திற்கு வாசல் அடைக்கிற பலவிதங்கள உபத்திரவங்களை கொடுக்கிற இந்த ஜனங்களுக்கு நடுவுல ஆவிக்குரிய பிள்ளைகளாய், வித்தியாசமுள்ள பிள்ளைகளாய், வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்கிற பிள்ளைகளாய், உபத்திரவமே ஆனாலும் வழி விலகாதபடி தேவனுடைய வசனங்கள் கொடுக்கிற ஆலோசனைகளில் நடக்கும் பிள்ளைகளாய் நாம் நடக்கும் போது நம்மை சூழ இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாவது நிச்சயமான ஒரு உண்மை. இன்றைக்கு ஏன் எனது வாழ்க்கை இப்படியே நான் மடிந்து போக வேண்டும்? தேவனுக்காக உத்தமமான சாட்சியாக நான் வாழ்ந்து தேவராஜ்யத்துக்கு வருவேன் என்று சொல்லி தீர்மானிப்போம். உத்தமமான வழியிலே நான் என் வீட்டிலே நடந்து கொள்ளுவேன். எப்பொழுது வருவீர்? எப்பொழுது வந்தாலும் என்னுடைய வீட்டை நீர் கவனித்து பார்க்கலாம், என் தோட்டத்தை கவனித்து பார்க்கலாம். அது உமக்காகவே கனிகள் உள்ள அது மரமாக தோட்டமாக, அதில் வாசனை வீசும் காற்று இதமாக வீச என் ஆண்டவருக்காக இந்த நேசத்தின் உச்சிதங்களை சம்பாதித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியதாக நம்முடைய வாழ்க்கை இருக்குமா என்று நாம் யோசித்து பார்ப்போம். கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட நாங்க இந்த அதிகாலை பொழுதுல மாம்சத்தின் கிரிகளை அழித்து ஆவியானவருடைய சிந்தையிலே ஆலோசனை நடக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு வரைக்கும் ஒருவேளை ஏதாவது தவறு செய்திருந்தா மன்னித்து ஆண்டவரே உமது கரத்திலே வல்லமையுள்ள சாட்சிகளாய் எங்களை ஆண்டவரே பலப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமம் அதிசயமானவர், எங்களை பிரகாசிப்பிக்க செய்யும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.